வரப்போகுது சாமி, வரப்போகுது. எஸ் கோயில்பட்டி கிராமத்திலே பாட்டுங்க காலத்துல கண்டெடுத்த சாமி இதுவரைக்கும் அரும்பு குறையாம இந்த மக்களை காத்து கொண்டிருக்கின்ற இந்த செகுட்டு ஐயனார் மலையாள நாட்டில் அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு பேரு சொல்ல பிள்ளை இல்லாம காசி விஸ்வநாதரிடம் 60 பிள்ளை வைக்கும் போது அந்த 60 பிள்ளையும் கொண்டு வந்து வளர்த்த மலையாள நாட்டில் ஒத்த பிள்ளையா ஒரு மாதிரி உன்னை வச்சு வளர்க்க முடியாமத்தேன் உனக்கு 18ஆம் படியான பேர் வந்துச்சு. 18ஆம் படி பெரிய கருப்பு, ஒத்த காலு ஜப்பானி, ஒரு காலம் நொண்டியா, 600 வருஷம் உடமரந்தான் படுக்க கூப்பிட்ட உரலுக்கு ஓடோடி வரும் என் கலிஹரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டி முனி, எல்லா சாமியும் சேர்ந்து இந்த செகுட்டு ஐயனோரோட ஆட போகுது. ஏ தாய், உன் கள்ளப்பருப்பு பறக்க போகுது. வித்துட்டியா? நான் கொடுத்த 500 பத்திரமா வச்சுக்க. என் சாமி உன்னைய காமாடு தலைமாடு ஆக்கும். இங்கிட்டு வா, அங்கிட்டு வா. என்ன உடம்பு சிலுக்குதே, ஆட போறியா? வாடா தாயம்னு போகாதடா. ஒரு 12 3 கேட்டா. ஏன் நீ கொஞ்ச நேரம் பெட்டி வாசி தாய். எங்க ஆத்தா தாண்டா அது, எங்க பெரியத்தா நல்லா இருக்கணும்டா. கடலப்பருப்பு விற்கிது, சாமி வரப்போகுது. அதே மாதிரி சாமியார்களை விட்டுட்டு மற்ற ஆளு குதிச்சுக்கிட்டு நான் சாமி ஜிமின்னா ஒரு மிஷின் வச்சிருக்கேன். தண்ணி அடிச்சிருக்கேங்க பூரா மிஷின் வச்சிருக்கேன். அந்த மிஷினு கியா பியான்னு கத்தும். கத்திருச்சுன்னா சங்கு கத்துருவேன். சரி சரி சரி, ஒரு முத்தம் கொடுத்துட்டு போங்க தங்கம், முத்தம் கொடு. சரி சரி சரி, போய் உக்காரு வாரேன். நம்ம வீடு 2ஆம் நம்பர் வீடு. அதுல ஒன்று படுத்து கிடக்க, நீ பாட்டு நாய் நினைச்சு ஓடிடாத மருதமணி. அவன் இப்படி படுத்து கிடப்பேன். ஹலோ ஹலோ சார் போய் ஹலோ ஹலோ. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு, வெட்டுப்பட்ட தலையோடு உனக்கு நீதிக்காக உனக்கு வெட்டுடையா காலின்னு பேரு உண்டு. என் சிவகங்கை கொல்லங்குடியா ஆண்டு கொண்டிருக்கின்ற என் வெட்டுடையா காளியம்மா,
ஓடி வா தாயி,
கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம இந்த எஸ் கோயில் பட்டியில உள்ள உங்க அண்ணன் செகுட்ட ஐயனாரு குதிரையிலே நீ ஜவ்வாரி செய்ய நேரமாச்சு. என் வெட்டுடைய காளியம்மா கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
அது நலையில நம்ம பாட்டேன் போட்டு இங்க மாலையில
வாடா
பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாஞ்சு கிழவே வரையில நம்ம எங்க போய் புழைக்க போறோம்? கிழவனும் கிழவி நம்ம எங்க போய் புழைக்க போறோம்? வழி தெரியலையே. அப்ப இந்த நல்ல கிராமத்துல கிழவேன் கூற வீடு கட்டி
ஓடிவாமா
நம்ம கிழவியோட குடியேறினார். அன்னைக்கு கிழவனுக்கும் கிழவிக்கும் இத்தனை மக்க பழமும் இல்லை.
தாய்
இந்த கோயில் பற்றி கிழவனுக்கு அன்னைக்கு பணவளமும் இல்லை. அப்ப நான் எப்படி பிள்ளைகளை வளர்க்க போறேன்?
ஆடுதாய்
இந்த கோயில் பட்டியில எப்படி நான் பொழைக்க போறேன்? எனக்கு யாரு துணை இருக்கா? கயத்து கட்டுல கிழவன் படுக்கும் போது அங்கே வானத்துக்கும் பூமிக்கு நிக்கிறான்டா செகுட்டு ஐயனாரு. என் பயப்படாதடா கிழவா, நான் அந்த வாரிசுகளை காப்பாத்துவேன் என்று சொல்லி சொன்ன சொல்லு அன்னைக்கு மாறலே.
ஐயா, தாய்
என் செகுட்டு ஐயனாரு இதுவரைக்கும் சொல்வாக்கு தப்பலாடா.
ஐயா
நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப என் செகுட்டு ஐயனாரு இதுவரைக்கும் நாட்டில சோட போனதில்லை.
வாடா.
என்ன நினைக்குது இந்த குளங்காக்க வந்த செகுட்டு ஐயனாரு? என்ன நினைக்கிறாரு? ஏன் இந்த தாமதம் தெரியலடா.
தாய்
அது ஒரு காலம் எங்க ஐயாக்கு ஆண்ட காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த எஸ் கோயில் பட்டியில 12 வருஷம் பாராமலையில்லை பஞ்சம் போகுது. இந்த சிவகங்கை சீமை பஞ்சம் போகுது.
வாடா
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி பொழைக்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க செகுட்டு ஐயனாரு சாமியே.
தூய் வாடா சாவுடா கருப்பு ஐயனார் ஐயா
அப்ப நம்ம கிழவே தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கிற முடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
தாய்
அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. இந்த ஜெகட்ட ஐயனாருக்கு இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை சாமானும் மணியும் நம்ம வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டிய இந்த கோயில் பற்றி கிழவன் மயில கால ரெண்டு ஊட்டிய
வாடா தாயி
அங்க கனத்த நல்ல நெல்லு முட பற ஏத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கு நம்ம கிழவே தல்லா உள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு விதிக்க அத்தீரம் வாசத்துக்கு என் முனியாண்டிக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு இந்த ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோழி பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு தேரு முட்டி வீதிக்கு வாடா கிழவா.
வாடா ஓடி வாடா. எங்கடா
அங்க பூப்பாரம் தானேத்தி இந்த ஆண்டி சாமிக்கு முள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை மேலமட கம்மா வழியில இந்த எஸ் கோயில் பட்டி கிழவே பத்தி வந்த மாடு முன்னத்தங்கால வைக்க மறுக்குது, நல்லா வந்த மாடு ஏண்டா போக மறுக்குன்னு பார்க்கும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா
அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு. நான் மனசில அநிதி நம்ம பாட்டங்க காலத்துல ஆண்ட சாமி என் செகட்டு ஐயனார கனாமுடா.
வாடா துள்ளி வாடா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உட்கார்ந்து அட தட்டுடா மாட்டா போவான். செகட்டு ஐயனாரு எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. நீ வீரம் குறைஞ்சிருச்சா இந்த மக்களை காத்தது நினைவு இருக்காடே ஐயனாரே. பள்ளிசரி நல்ல கம்மாயா,
வாடா.
நாம் பிறந்த கலிஜரி நல்ல கம்மாயா, என் முனியாண்டி அந்த அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. எந்த குதிரைடா இன்னைக்கு கோயில் பட்டியில இந்த ஐயனாரு வர்றது சொந்த குதிரை. ஆளுயர விச்சருவா, அட ஆளுயர விச்சருவா, அசையாதுடா கீனாட்டு என் கருப்பே வெள்ளி புடியருவா.
கருப்பு,
உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு கொஞ்ச நேரம் கோயில் பட்டிக்கு உன் இடமணிய மேமாட்டி
18ஆம் படி கருப்பா.
தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா, சாந்தானோ விச்சரோவா சாமி விச்சரோவா. டேய்
தங்கல்ல புட்டியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
நல்ல புடியரோவா சாமி புடியரோவா, விளையாடுது உன்னருவா கருப்பே உன்னருவா கருப்பு. இந்த ஜெகத்து ஐயனார கூட்டி வாடா கொஞ்ச நேரம் விளையாடு. இந்த மக்களை நீ காக்கணும், மக்களை காக்கணும். உன் சொல்வாக்கு தப்பாது.
வெள்ளி நல்ல முடியருவா விளையாடும் நீ சருவா கருப்பு நீ சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஐயனாரு கால்களுக்கு எருக்களமு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களமும் சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
கொத்தி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா வாடாரே.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா நீ ஓடி வாடா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு துத்தி பூவு சல்லடமா சாமி சல்லடமா கருப்புடை.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆவேசமா ஓடி வாடா இங்கே ஓடி வாடா.
வெள்ள நல்ல குதிரையாரி என் செகுட்ட ஐயனாரு, இந்த கூட்டத்துல எந்த குதிரைடா உன் சொந்த குதிரை?
நல்ல நல்ல குதிரை ஏறி ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஓடி வாடா.
ஆதி ஒரு அலமடா ஐயனாரு, எங்க ஐயா அந்த சாமி இன்னைக்கு விளையாடுறா இந்நேரம்.
ஆடி வாடா ஐயா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா.
வெள்ள நல்ல குதிரையறி என் செகுட்ட ஐயனாரு, உனக்கு கட்டடம் கிடையாதுடா.
ஐயனார் ஐயா
வெள்ள நல்ல குதிரையறி சாட்டையத்தான் கையில் முடிச்சா என் செகுட்ட ஐயனாரு, இந்த ரோசாக்கார சாமிடா.
ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா.
சாட்டையத்தான் கையில எடுத்து சாமி கையில எடுத்து வேட்டைக்குத்தான் புறப்படுடா ஐயனாரு.
கருப்பு செவுட்டு ஐயனார் ஐயா
வாராட்டா ஓடி வாராட்டா எங்க கரும்பு, வர தாராட்டா தங்க கரும்பு,
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
தாரா எங்க கரும்பு, வர தந்துட்டாடா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாடா, ஆடி வந்துட்டாடா தங்க கருப்பு, ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு.
மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
எந்த ஒண்ணு சீரை பாயுது. சின்ன கருப்பு காளிமுனி ஐயா பாண்டிமுனி இங்க இருக்கக்கூடிய செகுட்டு ஐயனாரு தத்துரமா விளையாடுது.
ஓடி வாராண்டா, ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு. கருப்பு வாடா. எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே, உட்காருங்க உட்காருங்க. சாமி அண்ணவங்களுக்கு உடனே தண்ணி கொடுக்காதீங்க. உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
செம்மணிப்பட்டி ஆட்டநாயகன் தேவா பிரதர் சார்பாக ரூபாய் 101. அல்லோ அல்லோ
என்ன பேரு அண்ணே? கிரிக்கெட் சார்பாக அன்பழகன். கிரிக்கெட் அந்த கொடுத்தா என்ன?
கிரிக்கெட் என் அன்பு தம்பிகள் சார்பாக ரூபாய் 101.
மூணு கேட்டு.
நன்றி நன்றி. கோவில்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத செகுட்டு ஐயனாரா ஐயனாரு தத்துரமா இருக்கிறான் ஐயா. இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்கிறான் ஐயா. கோவில்பட்டி கிராமத்திலே ஐயா காண்ட சாமி வீரம் குறையலையா ஐயனாரு தத்துரமா இருக்கிறான் ஐயா. இந்த ஐயனாரு மக்களை எல்லாம் காக்கிறான் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. கள்ளிசரி காளி முனியந்தா, கள்ளிசரி காளி முனியந்தா. தம்பி செகட்டு ஐயனார பார்க்கத்தானே நிக்கிறான் ஐயா. கோவில்பட்டி கிராமத்தில் பாட்டைய ஆண்ட சாமி வீரம் குறையலையா ஐயனாரு மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா.
கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி மக்கள் உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதையா. 18 படிகாரம்பா, 18 படிகாரம்பா, 18ஆம் படியா கோவில்பட்டி கிராமத்துக்கு வந்துதானே நேரம் ஆச்சியா. கோவில்பட்டி கிராமத்திலே சொல்வாக்கு தப்பாதையா. செகுட்டு ஐயனாரையா, ஐயனாரு மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. இந்த ஐயனாரு கொடுத்த வாக்கு தப்பாதையா.